அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் இப்படிதான். இனிமேல் நீங்கள் தான் ராஜா, கிங் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் புதன் வக்ரகதியில் திரும்புகிறார். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி கிரகநிலைகள்ல மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படுகின்றன. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவரமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். வக்ரகுருவால் நிறைந்த தனலாபமும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்குங்க. மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தி பெற போகிறார். அதற்கு முன்னதாக திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்பத்தில் உங்களுடைய கை ஓங்கக்கூடிய வகையில் நீங்கள் இருக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பானதாகவும் சரியானதாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எனவே நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில நல்லதொரு அற்புதமான மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். தடைகள் தாமதங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பாராத நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. ஆனால் ராசியின் அதிபதி விரயஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசியின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக அதிகரித்து விட்டதுங்க. இன்னும் மூன்று வாரத்தில் ஜென்ம ராசியில் வலுவாக அமரப்போகிறார். தற்போது விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக சில விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கும்பராசிக்காரர்கள் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொண்டாலும் தனித்து செயல்படுவதை விட கூட்டு தொழிலாக செயல்படுவதும் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுத்த முயற்சி செய்வதும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனி பகவானுடைய அமைப்பு பெரிய அளவிற்கு சாதகமற்ற அமைப்பாக தான் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் எந்த பணியில் ஈடுபட்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஐந்தாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் சில தவறான சிந்தனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராகு கேதுவின் அமைப்பும் பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எந்த செயல் செய்தாலும் அந்த செயலை குறித்த எதிர்மறையான சிந்தனை தலை தூக்குவதற்கான வாய்ப்பிற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுபவர் அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது கேது அஷ்டமத்தில் இருப்பதால் எந்த விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்து முடிக்க முடியாமல் சில தடைகளையும் சின்ன சின்ன தாமதத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இருந்தாலும் மோட்சக்காரகரான கேது மிக பெரிய அளவில் அஷ்டம பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். எனவே துணிந்து தைரியமாக பல முடிவுகளை எடுக்கக்கூடிய வகையில் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் ராகு மிக வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவால் குடும்ப ரீதியாக எதிர்பாராத விபரீதமாக பல சுப காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. சில விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் பெரும்பாலும் இந்த வலிமை வாய்ந்த நான்கு கிரக நிலைகள் குரு, சனி, ராகு, கேது பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அடுத்த ஏழு நாட்கள்ல இனி நீங்கள் தான் ராஜா என்று சொல்லக்கூடிய வகையில் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. ஏனென்றால் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க ராசியின் கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த அவர் நிவர்த்தி பெற்று வலுவாக பாக்கியஸ்தானத்தில் அமர்வது பல்வேறு விதத்துல யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை என்றாலும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது பல மடங்கு நன்மையும் யோகமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக கிடைக்கிறது சுக்கிரனின் அமைப்பு காரணமாக. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தின் துவக்கத்திலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றிகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் நன்மை நிறைந்தவையாக அரசியல் துறையினருக்கு மிக வலுவாக அமையப்போகிறது. இது இன்னும் அதீத ஆர்வத்துடன் அரசியல் சார்ந்த பணிகளை துரிந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறதுங்க. எனவே மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்ற வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. புதிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். தடை தாமதத்தை சந்தித்து வந்த அனைத்து விதமான விஷயங்களும் விலகுவதால் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியன், லாபஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் நுழைந்திருக்கக்கூடிய புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் பத்தாம் இடம் ஆகிய கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் மிக அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல நிறைந்த நன்மையை கொடுப்பாருங்க. இதில் ஒரு இடமான பத்தாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே அரசாங்க காரியங்கள்ல நிச்சயமாக சகாயம் உண்டு. எதிர்பார்த்த நபர்களின் மூலமாகவே நல்ல பல நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது. புதிய நட்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது.
சூரியன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விஷயங்களில் ஏற்பட்ட அலைச்சல் சிரமம் விலகி நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. இது மட்டுமல்லாது மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. கர்மஸ்தானத்தில் அவர் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. பல்வேறு விதமான தடைபட்ட மங்கள காரியங்களை தடையை நிவர்த்தி செய்து விரைவாக நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தையும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நிறைந்த முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் தான் கிங்கு என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான விஷயங்களை நன்மை நிறைந்தவையாக மாற்றக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரனுமாக இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் திரும்பி மீண்டும் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. லாபஸ்தானத்திற்கு சென்று வக்ரகதியில் ஜீவனஸ்தானத்திற்கு வந்த புதனின் அமைப்பு காரணமாக உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் சிந்தித்து செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். எனவே அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் தடைகளை நிவர்த்தி செய்து நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இந்த வாரத்தில் முக்கியமான நான்கு கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த வாரத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது.